அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். சில பேருக்கு வந்துங்க இந்த மாதிரி சிந்தனைகள் வருவதுண்டு. என்கிட்ட பணம் இருக்குது, ஏன் நிறைய பணம் இருக்குது, நல்ல குடும்பம் இருக்குது, நல்ல கணவன் இருக்கிறார், வாழ்க்கையில் எந்த குறையும் கிடையாது. ஆனாலும் என்னை பற்றிய பூர்ணமான நம்பிக்கை இல்லை, நான் தன்னம்பிக்கை குறைந்தவராகவே உணர்கிறேன் அப்படின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு நேயர் இதை ஒரு கேள்வியாக என்கிட்ட கேட்டிருக்கார். இது அவருக்கு மட்டுமா இருக்கக்கூடிய கேள்வினா இல்லை, இது பலருக்கும் இருக்கக்கூடிய மறைமுகமான கேள்வி. அதாவதுங்க, வாழ்க்கையை பற்றி உங்கள்கிட்ட யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா, உன் குடும்பம் எப்படி, உன் வாழ்க்கை எப்படி, உன் கணவர் அல்லது மனைவி எப்படி, உங்களால் நல்ல பதில் தர முடியும், ஒரு பெருமை மிகு பதில் தர முடியும். எங்கள் அப்பா ஒரு பெரிய ஆள், என் கணவர் என் மனைவி ஒரு பெரிய நபர், நான் நல்லா நான் வந்து எனக்கு நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்கு, குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னு. ஆனால் உங்களுக்கு ஒரு மூன்று கேள்விகள் கேட்கப்படுதுன்னு வைங்க. அதாவது, நான் யார், எனக்கு உண்மையிலேயே என்ன தெரியும், என்னால் என்ன செய்ய முடியும், என்னுடைய திறமை என்ன அப்படிங்கிற கேள்விக்கு உங்ககிட்ட உறுதியான பதில் இல்லை அப்படின்னு சொன்னால் தன்னம்பிக்கை இயல்பாகவே குறையும். ஸோ இப்போ இந்த உணர்வு ஏன் வருது அப்படின்னு சொன்னால், உங்கள் ஆன்மா உங்களை அழைக்கின்றது, அவ்வளோதான். உன்னை அறிந்து கொள், உன் உண்மையான திறமையை வெளிக்கொண்டு வா, உன் சக்தியை இன்னும் நன்றாக பயன்படுத்து அப்படின்னு சொல்றதா உங்களுக்கு அவ்வாறான உணர்வுகளாக வெளிப்படுகிறது. அதாவதுங்க, சில பேருக்கு வந்துங்க தன்னம்பிக்கை வேணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும்னு நம்புகிறாங்க. இல்லைன்னா எல்லாம் தெரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு நம்புகிறாங்க. அப்படி தெரிஞ்சிருந்தா I'm a confident person அப்படின்னு. அது உண்மை அல்ல. தன்னம்பிக்கையை பெறுவதற்கு நான் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு உண்மையிலேயே தெரிந்து எதை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமோ அதை நீங்கள் தெரிந்து கொண்டால் போதுமானது. இப்போ நீங்கள் ஒரு காய்கறி வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா, முதல்ல நீங்கள் காய்கறி வியாபாரத்தை பற்றிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது தான் முக்கியம். அதை பற்றிய அடிப்படைகளை கற்றுக்கொள்வது, ஆழமான ஞானத்தை கற்றுக்கொள்வது தான் முக்கியம். நீங்கள் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு தயாராகிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு தேவையான அறிவு என்னவோ அதுதான் உங்களுடைய உண்மையான தேவை. அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஒரு ஒரு ஃபுட்பால் பிளேயரோ ஒரு கிரிக்கெட் பிளேயரோ இருக்காருன்னா அவருக்கு ஷேர் மார்க்கெட் பற்றியோ இல்லை ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வந்து அது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பற்றியோ தெரிஞ்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அவருக்கு தேவைப்படுமாயின் நிச்சயம் கற்றுக்கொள்ளலாம். அப்போது சில பேர் நிறைய தெரிஞ்சு கொண்டு ஒரு விவாதம் செய்வாங்க, தர்க்கம் செய்வாங்க. உனக்கு அது தெரியுமா, எனக்கு இது தெரியுமா, தங்கத்தை எப்படி உருக்குறது தெரியுமா, அந்த நாட்டில் என்ன நடக்குது தெரியுமான்னு. ஆனால் வாழ்க்கையில் முன்னேறாமே இருப்பாங்க. உண்மையான வெற்றி உங்கள் வாழ்க்கை உன்னுடைய வளர்ச்சி மற்றும் விரிப்பு விரிவாக்கம் மற்றும் உங்களுடைய உள் திருப்தியில் இருக்கு.
அப்போது என்ன பண்ணுறது? என்னுடைய கான்ஃபிடென்ஸை நான் கெயின் பண்ணணும்னா என்ன பண்ணுறது? ரொம்ப எளிமையானது, ஆனால் அதைத்தான் மனிதர்கள் செய்வது மட்டும் கிடையாது. அது என்ன? உங்களுக்கு பிடித்த விஷயத்தில் தான் கவனம் செல்ல வேண்டும். உங்களுக்கு எது உள்ளார்ந்த ஆர்வத்தையும் உற்சாகத்தையும் தருகிறதோ அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்து கொண்டிருக்க வேண்டும். எனக்கு உற்சாகம்னா என்னே தெரியாது, எனக்கு எது பிடிச்சிருக்குன்னே தெரியாதா? அப்படி அல்ல. உங்கள் மனதிற்குள்ள உங்கள் இன்னொரு பிரதி, உங்களை மாதிரி ஒரு பிரதியை வந்து யூகம் செய்து கொள்ளுங்கள், கற்பனை செய்து கொள்ளுங்கள். அந்த பிரதி இப்போ என்னமோ பண்ணிட்டு இருக்கு, அது இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு, என்ன பண்ணுதுன்னு பாருங்க, அதை நீங்கள் செய்யுங்கள். As long as it is positive. அது ஒரு சின்ன விஷயமா இருக்கலாம், பெரிய விஷயமா இருக்கலாம். இப்படி உங்களுக்கு பிடிச்ச ஆர்வம் தரக்கூடிய, உற்சாகம் தரக்கூடிய விஷயங்கள்ல தான் நான் கவனம் செலுத்துவேன்னு நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா, உங்களுக்கு பிடித்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வரும்பொழுது அதை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். பிடித்த விஷயத்தில் உங்களுக்கு எனர்ஜி ஃப்ளோங்கிறது ஈஸியாகவே இருக்கும். அப்போது அதில் வந்து உங்களால் இயல்பாக கற்றுக்க முடியும். அதில் அந்த நுண்ணறிவு அப்படிங்கிறது பெறும். அப்போ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் கலைநயம் அப்படிங்கிறது வெளிப்படும். அதனால தான் எக்ஸ்பர்ட்ஸ் அப்படின்னு சில பேர்த்த சொல்கிறாங்க. அப்போது அந்த நிலையிலிருந்து நான் யார், என்னால் என்ன செய்ய முடியும் அப்படின்றதுக்கு உண்டான உண்மையான பதில் உங்களுக்கு கிடைக்கும். அந்த உண்மையான பதில் தான் உங்களுடைய உண்மையான தன்னம்பிக்கையை வேரூன்றச் செய்யும். அதாவது இதை விட இது ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்குது. உங்களுடைய சக்தியை கொண்டே உங்களுடைய பொருளை நீங்கள் உருவாக்குதல் அப்படிங்கிற ஒரு ஆழமான உண்மை. அதாவதுங்க, நீங்கள் உங்களுடைய ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் தரும்போது, when you act on your true inspirations and follow your passion or your highest excitement, உங்களுடைய எனர்ஜியே, உங்களுடைய சக்தியே உங்களுடைய அபரிமிதமாக, அதாவது உங்களுடைய சுபிஷமாக மாறுறதை நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலே அல்லது செய்யக்கூடிய விஷயமே உங்களுக்கு பொருளீட்டி தரும் ஒரு சேனலாகவும் மாறுறது உண்டு. அப்போது உங்கள் தந்தை வந்து உங்களுக்கு ரொம்ப லக்ஸுரியான காரில் கொடுத்துருக்கலாம், வீடுகளை கொடுத்துருக்கலாம், உங்கள் கணவர் வந்து நிறைய பணம் சம்பாரித்து உங்களுக்கு அது எல்லாத்தையும் கொடுத்துருக்கலாம். ஆனால் அல்லது அவர் ஒரு ஏழையாகவே இருக்கட்டும், எதுவுமே தர முடியாதவர்களாக இருக்கட்டும், ஆனாலும் உங்களுடைய சக்தி அப்படிங்கிறது நூறு சதவீதம். உங்களுக்கு உங்களுடைய விதி நிர்ணயத்தில் உங்களுடைய பிறப்பின் நோக்கத்தை உணர்ந்து கொள்வதற்கு எவ்வளவு சக்தி தேவையோ அந்த சக்தியோடு தான் நீங்கள் இப்போதும் இருக்கிறீர்கள். அப்போது உங்களுக்கு தேவையானதை நீங்களே உங்களுக்காக உருவாக்கி கொள்ள முடியும். அப்போது உங்களுடைய பிடிச்ச விஷயங்களில் அதற்கு செயல் வடிவம் நீங்கள் தரும்போது அதிலிருந்து வருமானம், வளர்ச்சி, வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் வரும்பொழுது தான் ஒரு ரொம்ப ஆழமான நிறைவை நீங்கள் அனுபவமாக பெற முடியும். அதுதான் அந்த அனுபவம் தான் உங்களுடைய தன்னம்பிக்கையை பல மடங்கு உயர்த்தும். உண்மையான தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதுதான். உங்கள் சக்தியை கொண்டே உங்களுடைய வெற்றியை தீர்மானிப்பது, உங்களுடைய சுபிஷத்தை நீங்கள் உருவாக்குவது. இது யார்கிட்டிருந்தும் கடன் வாங்கலை, நீங்களே உங்களுடைய எனர்ஜிலேருந்து பண்ணுறீங்க. உங்களுடைய சொந்த உழைப்பு, உங்களுடைய உற்சாகத்திலிருந்து வந்த நம்பிக்கை. அதனால தான் வந்து என்னுடைய அன்புக்குரிய நண்பர்களான உங்களுக்கு நீங்கள் எல்லாவற்றையும் தெரிஞ்சுக்கிட்டும் அவசியம் இல்லை. அப்படி எல்லா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் பேசுவதால் உங்களுக்கு இப்படி ஒரு கான்ஃபிடென்ஸ் வருதுன்னா அது உங்கள் வாழ்க்கைக்கு பெருசாக அது வந்து வளர்ச்சிக்கு உதவாது. ரியல் ப்ராக்டிக்கல் டேர்ம்ஸில் நீங்கள் வந்து வளர மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு தேவையானது உண்மையிலேயே எதுவோ அதை கற்றுக்கொண்டு அதில் நிபுணத்துவம் பெறுங்கள். உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். உங்கள் ஆர்வத்தை செயலாக மாற்றுங்கள். சும்மா உட்காந்துருக்காதீங்க. உங்கள் சக்தியை பயன்படுத்தி உங்களுடைய சொந்த சுபிஷத்தை உருவாக்குங்கள். உங்களுக்குள் உறங்கிக் கொள்ளும் மகாலட்சுமி விழித்தெழுவாள். இப்படித்தான் உண்மையான உறுதியான தன்னம்பிக்கை உருவாகிறது. இல்லைன்னா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்து அதை மறைக்க போராடி கொண்டிருக்கிறீர்களா, ஆங்ஸைட்டியில் இருக்கீங்களா அப்படின்னா உங்களுக்கு உங்கள் உடம்பே சொல்லும். உங்களுடைய மனம் உடல் ஆரோக்கியமாக இருக்காது. இல்லைன்னா ஒரு சோர்ந்து காணப்படுவீர்கள். ஒரு உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் இருக்காது. அதனால் இப்படித்தான் உங்களுடைய தம் தன்னம்பிக்கையை நீங்கள் கூட்டிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சரியா? உங்கள் வாழ்க்கையினுடைய வளர்ச்சிக்கு இந்த காணொளி ஒரு விதையாக வித்திடட்டும் அப்படின்ற என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னுடைய சச்சித் குருவான என்னுடைய ஆன்மாவின் வாழ்த்துக்களையும் நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். சரியா? உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you.